மன்னிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். நாம மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க நமக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நாம ஒரு செயலை செய்யும்போது அடுத்தவங்களோட மனதையோ உடலையோ ஒரு சின்னதாக காயப்படுத்துறது போல செஞ்சாலும் சரி, அது கண்டிப்பாக தவறு தான். அதற்கான மன்னிப்பை கண்டிப்பாக கேட்கணும், அதுதான் சரி. வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. பச்சை பசேல்னு நல்ல பசுமையா அழகா ஒரு கிராமம். அந்த கிராமத்தை ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அந்த அரசர் ஒரு நாள் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போறாரு. அவர் கூடவே அவரோட படை தளபதிகளும் வராங்க. காட்டுக்குள்ள நிறைய இடத்த சுத்தி பார்க்கறாரு, நிறைய மிருகங்களை வேட்டையாடுறாரு. கடைசியா அவருக்கு ரொம்பவே சோர்வாயிடுது. அதனால ஒரு மரத்தடியில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு கல் வந்து பட்டு அவரோட தூக்கத்தையும் கலைச்சிடுது, அவரோட தலையிலையும் அடிபட்டுருது. மன்னர் ரொம்ப கோபமா, இந்த வேலையை யார் செஞ்சது, யார் என்னை காயப்படுத்தினது அப்படின்னு கத்துறாரு. உடனே படைத்தளபதிகள் தூரத்துல இருந்து ஒரு பெண்மணியை கொண்டு வந்து அவர் முன்னால நிறுத்துறாங்க. மன்னரை பார்த்ததும் அந்த பொண்ணு ரொம்ப பயந்துகிட்டே, அரசே என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த காட்டுக்குள்ள இருக்க விறகுகளை பொறுக்கி தான் சந்தையில வித்து என் குழந்தைங்களை வளர்த்துட்டு இருக்கேன். இந்த வழியா வரும்போது அந்த மரத்துல இருக்க பழங்களை நான் பார்த்தேன். நல்ல பழுத்து இருக்க இந்த பழங்களை பார்த்ததுமே என்னோட குழந்தைங்களோட ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. இந்த பழங்களை எப்படியாவது பறிச்சு கொண்டு போய் என் குழந்தைங்க கிட்ட கொடுத்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நான் இந்த கல்லை எடுத்து அந்த மரத்து மேல வீசினேன். ஆனா மரத்தோட நிழல்ல நீங்க படுத்திருந்தது தூரத்துல இருந்த எனக்கு தெரியவே இல்லை. அதனாலதான் கல் உங்க மேல பட்டுடுச்சு. என்னோட கவனக்குறைவால தான் இந்த தப்பு நடந்திருக்கு. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கிறான். மன்னர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அந்த பொண்ணை பார்த்து, உன்னோட குழந்தைங்களோட பசியை தீக்கிறதுக்காக தான் நீ அந்த கல்லை எரிஞ்ச அப்படின்னா எனக்கு உன் மேல எந்த கோபமுமே இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாரு. உடனே படைத்தளபதியை கூப்பிட்டு அந்த பெண்ணுக்கு ரெண்டு பசுமாடுகளையும் கை செலவுக்கு நிறைய பணத்தையும் கொடுக்க சொல்லி ஆணையிடுறாரு. இதை கேட்ட படைத்தளபதி ஒண்ணுமே புரியாம முழிக்கிறாரு. என்ன மன்னா, அந்த பொண்ணு உங்க மேல கல்லை எரிஞ்சிருக்கா, அவளுக்கு தண்டனை கொடுக்காம அவளுக்கு பரிசு பொருட்களை கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு சந்தேகமா கேட்கிறாரு. அந்த பொண்ணு தான் செஞ்ச தவற செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி கூட மறைச்சிருக்கலாம். ஆனா தான் செஞ்சது தவறு தான், தன்னோட குழந்தைங்களுக்காக தான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு உண்மையை சொல்லி தன்னோட தவறை உணர்ந்து என்கிட்ட உண்மையாவே மன்னிப்பு கேட்கிறா. அப்படி கேட்கிற பொண்ணுக்கு கண்டிப்பா மன்னிப்பு தரது தான் நியதி. கல்லால் அடிச்சா கூட பழங்களை மட்டுமே தரக்கூடிய அந்த மரத்துக்கு இருக்கக்கூடிய கருணை இந்த நாட்டை ஆள்ற எனக்கு இருக்கக்கூடாதா? இந்த நாடு என்னோடது, இங்க இருக்க மக்கள் எல்லாருமே என்னோட மக்கள். அவங்க கஷ்டப்படும் போது என்னால் ஆன உதவியை நான் கண்டிப்பா செய்வேன். மன்னர் சொன்னதை கேட்டதுமே தளபதிகளும் கூட வந்த படைகளும் மன்னரை வாழ்த்தி, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் அரசே அப்படின்னு வாழ்த்துறாங்க. சரி எது தப்பு எது அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட மனசுக்குமே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க செய்யக்கூடிய எந்த செயலா இருந்தாலும் அடுத்தவங்களை மனதளவுலையோ உடலளவையோ பாதிக்கக்கூடிய சின்ன விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தவறு செஞ்சுட்டா உண்மையாலுமே மனமருந்தி மன்னிப்பு கேட்பது ரொம்பவே சிறந்த குணம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நெருக்கமானவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கோபத்தை மட்டுமே காட்டாதீங்க. தான் செஞ்ச தவறுக்கு உண்மையாலுமே மனசு கஷ்டப்பட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்புங்கிற பெரிய பரிசு கொடுங்க. மன்னிப்புங்கிறது பரிசு மட்டும் இல்லை, நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பான தண்டனையும் கூட. மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு மன்னிப்பு கொடுங்க. திரும்ப அவங்க உங்ககிட்ட தவறே பண்ண மாட்டாங்க. எப்பவுமே வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க.